Thaiveedu September மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மறைந்த மலையக சிந்தனையாளர் தோழர் சாந்திகுமார். எழுத்துருவாக்கம் நெல்லை ஜெயசிங், குரல் வடிவம் கு. பிரபு. இருநூறு வருடங்களுக்கு முன்னர் இந்திய தமிழர் என்ற பெயரிலே தமிழ்நாட்டிலே இருந்து இலங்கை சென்று மலையக மக்கள் என்ற இன அடையாளத்துடன் வாழ்ந்து வரும் சமூகத்தில் பல ஆளுமைகள் தோற்றம் பெற்று அறிவார்ந்த தளத்திலே மனம் பரப்பி வந்தோர் வரிசையிலே தோழர் சாந்திகுமார் மிகவும் குறிப்பிடத்தக்கவர். இலக்கிய கர்த்தா, வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், கதாசிரியர், அரசியல் செயற்பாட்டாளர், சட்டத்தரணி, மார்க்சிசவாதி என பன்முக ஆற்றல் கொண்ட தோழர் லக்ஷ்மண் சாந்திகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் திகதி இலங்கையில் மொனரகலையில் பிறந்தார். ஆரம்ப கல்வியை மலைநாட்டிலே முடித்த பின்னர் உயர்தர பாடசாலை கல்விக்காக பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை தேர்ந்தெடுக்கலானார். அது அவரது வாழ்க்கையில் மார்க்சிய பாதைக்கு வழிகாட்டியாகவும் அமைந்தது. யாழ்ப்பாண சூழ்நிலை, சமத்துவமற்ற சமூக கட்டமைப்பு, இடதுசாரி எண்ணம் கொண்ட ஆசிரியர்களின் அரவணைப்பு அனைத்தும் இணைந்து வர மிக இளம் வயதான பதினேழாவது வயதிலே உலக முதலாளித்துவத்திற்கு சவாலாக இருக்கும் மார்க்சிய கோட்பாடுகளை அறிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டலானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு யாழில் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை நிறுவ காரணமானவாக இருந்தவர் ஆசிரியர் திரு மு கார்த்திகேசன் அவர்களின் சமூக நீதி நிலைப்பாடு தனக்கு வழிகாட்டியாக இருந்ததாக தோழர் சாந்திகுமார் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அங்கு வாழ்ந்த K Daniel, Subair Ilangeeran, Dominic Jeeva போன்ற இடதுசாரி எழுத்தாளர் தோழர்களின் ஆக்கங்களையும் தேடி தேடி படித்ததுடன் அப்போது சாதிய கொடுமைகளுக்கு எதிரான போராட்டங்களையும் அருகே இருந்து அவதானித்து தனது இடதுசாரி எண்ணங்களை வளர்த்து கொள்ளவும் அவர் தயங்கவில்லை. யாழிலே படிக்கும் காலத்திலேயே சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டங்களில் கலந்து கொண்டு முத்திரை பதித்தார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சட்டத்தரணியாக கல்வியை தொடர்ந்த காலத்தில் அரசியல் சொற்பொழிவுகளை கூர்ந்து கவனித்து வரலானார். புத்தக வாசிப்பு தன்னை அடுத்த தளத்திற்கு அழைத்துச் செல்லும் என ஆழமாக நம்பிய தோழர் சாந்திகுமார் சாந்திகுமாரின் இல்லம் என மற்றவர் கூறும் அளவிற்கு பெரும்பாலான நேரங்களை பல்கலைக்கழக நூலகத்தில் செலவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கொழும்பு நகரில் இடதுசாரி அமைப்புகள் நடத்திய புத்தக கண்காட்சியில் பெரும் பங்கு வகித்தார். இவர் நேரடியாக மக்கள் விடுதலை முன்னணி ஜிவிபி அமைப்புடன் தொடர்பு கொண்டிராத போதும் இடதுசாரி இயக்க தொடர்பு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நாடெங்கும் நடந்த உள்நாட்டு கிளர்ச்சியின் போது இவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.
சிறை வாழ்க்கை அவரை தத்துவார்த்தமாக வழியிலே மேலும் பலப்படுத்தியதை காண முடிந்தது. இலக்கியம் தொடர்பான அவரது சிந்தனைகள், கலை நுணுக்கங்கள் மிக ஆழமானவை. எழுத்துக்களின் மீது அவர் கொண்ட ஆர்வம் காரணமாக சிறை வாழ்க்கை நினைவுகூரும் வகையிலே உதய காலத்து ஜனங்கள் என்ற சிறுகதை ஒன்றினை எழுதியமை குறிப்பிடத்தக்கதாகும். மார்க்சிய கொள்கை கோட்பாடுகளை ஆழமாக உள்வாங்கிய தோழர் சாந்திகுமார் அவர்கள் நடைமுறை வாழ்க்கை செயற்பாட்டிலே அதனை கடைபிடிக்கவும் தவறவில்லை. மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்த அவரின் எழுத்துக்களில் மார்க்சிய சிந்தனை, தொழிலாளர் வர்க்க உணர்வு ஆணித்தரமாக வெளிப்பட்டிருப்பதை காணலாம். அவரது சமூக பார்வை மிகவும் கூர்மையானது. இடதுசாரி இயக்கங்களும் இலங்கையும் என்ற அவரது முக்கியத்துவம் வாய்ந்த கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் யாழ் பல்கலைக்கழக மானுடவியல் துறையில் வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். இவரது மார்க்சிய ஈடுபாடை குறிப்பிடும் வகையிலே இவரது தேசியங்களும் தேசிய இனங்களும் குறித்த மார்க்சிய கண்ணோட்டம் எனும் கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தீர்த்தக்கரை இதழிலே வெளியாகியது. மார்க்சியவாதியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதிலே எந்தவித தயக்கமும் காட்டாத தோழர் சாந்திகுமார் அவர்களின் மார்க்சியம் சார்ந்த கலை இலக்கியம் தொடர்பான எழுத்துக்கள் ஆழ்ந்து கவனிக்கத்தக்கதாகும். எனவேதான் பேராதனை பல்கலைக்கழகத்தில் முதுநிலை விரிவுரையாளர் திரு சரவணகுமார் அவர்கள் இருபதாம் நூற்றாண்டு சமூக அமைப்பில் மேற்கிளம்பிய மார்க்சிய கோட்பாட்டியல் சார்ந்த ஆளுமைகளுள் திரு சாந்திகுமார் முக்கியமானவர் என அவரது கட்டுரையொன்றினை குறிப்பிட்டுள்ளார். அவரது முற்போக்கு இலக்கிய கருத்துக்களில் சமூக உணர்வு ஆழமாக வெளிப்படவும் தவறுதில்லை. சமூக பிரச்சனைகளை மார்க்சிய தத்துவார்த்த கண்ணோட்டத்துடன் அணுகியது தனது படைப்புகளை வெளிக்கொண்டு வருவதில் அவரது முயற்சி மிக பெரிதாகும். அவரது கதை கட்டுரைகள் முற்போக்கு இலக்கிய படைப்புகளுக்கு முன் உதாரணங்களாகும். முற்போக்கு இலக்கியங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதில் பெரும் முனைப்பு காட்டியுள்ளார். எனவேதான் பேராதனை பல்கலைக்கழக முதுநிலை விரிவுரையாளர் திரு ஜெயசீலன் அவர்கள் பிற்போக்கு அரசியல் செயற்பாடுகளை வன்மையாக கண்டித்து வர்க்க அரசியல் சமூக செயற்பாட்டு தளங்களிலே ஆழமாக செயற்பட்ட திரு சாந்திகுமார் அவர்கள் முன்வந்தார் என குறிப்பிட்டனர். இதழாசிரியர், விமர்சகர், மொழிபெயர்ப்பாளர், சிறுகதை ஆசிரியர், ஆய்வாளர் போன்ற தளங்களிலும் அவரது பங்களிப்பு மிகவும் உயர்வானது என்கின்றார். அவரது அனைத்து எழுத்துக்களும் செயற்பாடுகளும் மார்க்சிய கண்ணோட்டத்துடனேயே இருந்துள்ளன, மதிப்பிடப்பட்டுள்ளன. கலை இலக்கியம் மட்டுமல்லாமல் தேசம், தேசியம், சமூக முரண்கள் தொடர்பான மார்க்சிய தத்துவார்த்த விவாதங்களை பரந்துபட்ட மற்றொரு தளத்திற்கு எடுத்துச் செல்வதில் சாந்திகுமார் அவர்களின் முயற்சியால் தொடங்கப்பட்ட தீர்த்தக்கரை இலக்கிய இதழுக்கு பெரும் பங்குண்டு.
மூன்றாம் தர சஞ்சிகைகள் காலான்களாக வெளிவரும் நாட்டில் தீர்த்தக்கரை இதழின் உதயம் ஒரு அக்கினி பிரவேசம் என்கின்றார் சாந்திகுமார். இடதுசாரி கருத்து நிலையை உள்வாங்கி வெளிவந்த சஞ்சிகையாக பெயர் பெற்றது தீர்த்தக்கரை. தோழர் சாந்திகுமார் அவர்களை முதன்மை ஆசிரியராக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் காலாண்டு சஞ்சியாக தொடங்கப்பட்ட இதழில் அரசியல், பொருளாதாரம், சமூக இயல், தொழிலாளர் போராட்டம், தீண்டாமை எதிர்ப்பு, பெண் விடுதலை, மனித உரிமைகள் என ஏராளமான விடயங்கள் எழுதப்பட்டன, விவாதிக்கப்பட்டன. மலையகத்தின் இளைய தலைமுறை சார்ந்த அறிவுஜீவிகள் ஒன்றுபட்டு கூட்டு முயற்சியே தீர்த்தக்கரை. மலையக மக்களின் வாழ்க்கை, கலாச்சாரம், எதிர்நோக்கும் சவால்கள் அனைத்திலும் ஏடு கவனம் செலுத்தியது. திறமைமிக்க இளைய தலைமுறைகளின் படைப்புகள் அதில் இடம்பெற்றன. இலக்கிய விமர்சனங்களும் எழுத்தாளர் பிரச்சினைகளும் இடம்பெற்றன. ஓர் ஆய்வாளராக மலையகம் தொடர்பாக சாந்திகுமார் எழுதிய பல கட்டுரைகளும் அதில் இடம்பெற்றன. சமூகத்தின் வர்க்க அணியின் போராட்ட உணர்வுகளை உள்வாங்கி பயணித்த சாந்திகுமார் அவர்கள் என்ன எழுத வேண்டும், யாருக்காக எழுத வேண்டும் என்பதில் மிகவும் தெளிவாக இருந்துள்ளார். தீர்த்தக்கரையில் வெளிவந்த எழுத்துக்கள் அதற்கு சான்றாக இருக்கின்றன. இலங்கையில் முற்போக்கு இலக்கியம் குறித்து சாந்திகுமாரின் ஆய்வுபூர்வமான பார்வை மிகவும் கூர்மையானது. அதன் அழகியல் குறித்தும் மிக ஆழமான உரையாடக்கூடியவர். குமரன் இதழிலே வெளிவந்த பல்வேறு சிறுகதைகளை விமர்சிக்கும் போது கதைகள் வெறும் இயந்திரமாக இல்லாமல் வாழ்வியலின் ஆரோக்கியமான விடயங்களை உள்ளடக்கி நகர்வது நல்லது என சுட்டிக்காட்டும் சாந்திகுமார் கதைகள் எவ்வாறு அமைந்தால் நலம் என்பதையும் சுட்டிக்காட்ட தயங்கவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் சாந்திகுமாரின் இரண்டு சிறுகதைகள் நினைவு கூறத்தக்கதாகும். உதயகாலத்து ஜனங்கள், நண்பனே என்றும் உன் நினைவாக ஆகிய இரு சிறுகதைகள் மனித உணர்வுகளை ஆழமாக வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளன. மலையகத்திலே பிறந்து லண்டனிலே வசிக்கும் கல்வியாளர் எழுத்தாளர் திரு மு நித்யானந்தன் அவர்களின் கூலித்தமிழ் நூல் பற்றி சாந்திகுமாரின் விமர்சனம் மிகவும் ஆழமானதாகும். நூற்றாண்டுகளுக்கு முன்னைய கோப்பி யுகத்தினையும் தேயிலை தோட்ட வாழ்க்கையினையும் எவ்வாறு சித்தரிக்கின்றன என்பதையும், துரைத்தனத்தின் அடக்குமுறையையும் தோட்டத் தொழிலாளர்களின் எதிர்ப்புணர்வையும் அவை எவ்வாறு வெளிப்படுத்துகின்றன என்பதையும் விரிவாக ஆராயும் நூலாக வெளிவந்துள்ள இந்நூலில் இடம்பெற்றுள்ள இதுவரை வெளிவராத வரலாற்று ஆவணங்கள் மற்றும் தகவல்களுக்கு உரிய அங்கீகாரத்தை அளிக்கும் சாந்திகுமார் அவர்கள் விடுபட்ட இன்னும் பல வரலாற்று தகவல்களும் கூலித்தமிழ் நூலிலே இடம்பெறுவது மிகவும் அவசியம் என்ற விமர்சனத்தை முன்வைக்கலானார். மேலும் கோப்பி கிருஷிக் கும்மியை மலையக தோட்ட தொழிலாளர் சமூகத்தின் மத்தியிலே எழுந்த முதல் இலக்கியமாக அடையாளப்படுத்துவது வரலாற்று யதார்த்த பின்னணியிலும் தார்மீக ரீதியாகவும் ஏற்புடையதல்ல என்பது அவருக்கு வாதமாக குறிப்பிடப்படுகின்றது.
இவ்வாறு இவை மிகவும் ஆரோக்கியமான உரையாடலாக பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு இவரது எழுத்துக்கள், விமர்சனங்கள் வெவ்வேறு கோணங்களிலே சிந்தனையை தூண்டுவதாக அமைவது குறிப்பிடத்தக்கதாகும். தோழர் சாந்திகுமார் அவர்கள் எழுதிய கதை, கட்டுரைகளை தாண்டி அவரது மொழிபெயர்ப்புகளும் தனித்துவமிக்கவையாக இருக்கின்றன. சோசலிச நாடுகளின் இலக்கியங்கள், ஆப்பிரிக்க நாடுகளின் இலக்கியங்கள் சிலவற்றை படித்தறிந்து தமிழ்படுத்தியுள்ளார். என்னை பேச விடுங்கள், சாத்தானின் புதல்வன், சிங்கத்தின் பாதம் போன்றவை அவரது மொழிபெயர்ப்புக்கு எடுத்துக்காட்டுகளாகும். மலையகம் இருநூறு என்ற நிகழ்வு இன்று மலையகமெங்கும் நினைவு கூறப்பட்டு வருகின்றது. இந்நிகழ்வில் முக்கிய அம்சமாக இருப்பது மலையக மக்களின் தேசிய இன அடையாளம் என்பதாகும். மலையகத்தில் இருப்பவர்கள் மலையக தமிழர்களா, இலங்கை தமிழர்களா, இந்திய தமிழர்களா என்ற வாத பிரதிவாதங்கள் இன்று அதிக அளவில் பேசப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக சாந்திகுமார் அவர்கள் தனது கருத்தை நாற்பது வருடங்களுக்கு முன்பே பேசியும் எழுதியும் வந்துள்ளார். சட்டம் மற்றும் ஆவண ரீதியாக உறுதியான இருப்பு அடையாளமாக மலையக மக்களிடையே இருப்பது இன்றும் அவசியமான ஒன்று என கருதப்படுகின்றது. மலையகத்தை அதிகம் நேசித்தவர் தோழர் சாந்திகுமார் என கூறலாம். எங்கிருந்தோ வந்து தயாராக இருந்த பொருளாதார வாய்ப்புகளை அபகரித்து கொண்ட மக்கள் அல்ல மலையக மக்கள். இலங்கையின் முதல் தொழிலாளர் வர்க்கம் என இலங்கைக்கு அடையாளம் தந்தவர்கள். இலங்கை வரலாற்றில் போராட்டங்களில் சங்கநாதம் மலையகத்தில் ஒலித்ததைப் போல வேறு எங்கும் ஒலிக்கவில்லை என முழங்கிய சாந்திகுமார் மற்ற சமூகங்கள் அனுபவித்து வரும் அனைத்து உரிமைகளையும் பெற்று இவர்களும் சமத்துவமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை அனைத்து தளங்களிலும் வலியுறுத்தி கூறியுள்ளார். இரண்டு நூற்றாண்டுகள் கடந்து நீண்ட பாரம்பரியமுடைய மலையக மக்கள் இனத்துவ அடையாளம் குறித்து நிச்சயமற்றிருப்பது கவலை தரும் விடயமாகும். மலையகம், மலையக தமிழர், மலையக தேசியம் குறித்த சாந்திகுமாரின் நிலைப்பாடு யதார்த்தமானவை. இலங்கைக்கு புதியதொரு பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்திய மலையக மக்களின் இம்மண்ணின் மக்களே என்கின்றார். கூலிகள், பரதேசிகள், பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் அல்ல அவர்கள். இந்த நாட்டின் பொருளாதார கட்டமைப்பை மாற்றியமைக்க வந்தவர்கள். அனைத்து உரிமையும் உடைய அவர்களை இந்திய தமிழர் என்று கூறி அந்நியப்படுத்துவதை சாந்திகுமார் வன்மையாக கண்டிக்கின்றார். மலையகம் என்பது ஒரு சமூகத்தின் இருத்தலை குறிப்பதாகும். மலையக தமிழர் தனித்துவமான தேசிய சிறுபான்மை இனமென கூறிய சாந்திகுமார் அவர்கள் இதனை வலியுறுத்தும் வகையிலே தேசியங்களும் தேசிய இனங்களும் குறித்த மார்க்சிச கண்ணோட்டம் என்ற தனது கட்டுரையிலே குறிப்பிட்டுள்ளார். மலையக மக்கள் தங்களின் பலதரப்பட்ட பொருளாதார, சமூக, பண்பாட்டு செயற்பாடுகளின் மூலம் தாங்கள் தனித்துவமான இனம் என்ற உணர்வை ஆழமாக வேரூன்றி வந்துள்ளனர் என்கின்றார். இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்து வரும் அவர்களை ஒரு புவியியல் எல்லைக்குள் அடைத்து பார்க்க வேண்டாம் என கூறும் சாந்திகுமார், அவர்களின் வேர்கள் எங்கிருந்து தொடங்கியது என்பதை மட்டுமே கருதி கொள்ள வேண்டும் என்கின்றார். தேசிய இனப்பிரச்சனையை பொறுத்தவரையில் லெனின் சார்ந்த கோட்பாட்டை முன்வைத்த சாந்திகுமார் மலையக மக்களின் தேசிய இன அடையாளத்தின் அவசியத்தை பொதுவெளிக்கு எடுத்து சென்று அதன் அவசியத்தை உணரச் செய்வதில் பெரும் முயற்சி மேற்கொண்டார் எனலாம். தீர்த்தக்கரை இதழிலே இது தொடர்பான கட்டுரைகள் எழுதுவதன் வாயிலாக இதன் அவசியத்தை உணர்த்தலானார். மலையக நிலப்பரப்பில் தேசியம், தேசிய இனம், தேசிய சிறுபான்மை ஆகியவற்றை இலங்கை அங்கீகரிக்க வேண்டியதன் அவசியம் ஏற்பட்டுள்ளது. சிறுபான்மை இனங்களின் தேசியத்தையும் அதன் அவசியத்தையும் வலியுறுத்தும் சாந்திகுமார் அவர்கள் ஒரு சமூக வர்க்கமாக இருக்கும் மலையக தொழிலாளர் வர்க்கம் தனித்துவமான இனம் என்ற உணர்வை பலப்படுத்தி வந்துள்ளதாக குறிப்பிடுகின்றார். மலையகத்தில் தமிழர்களுக்கு இந்திய தமிழர் என்ற தேசிய இன அடையாளம் சூட்டுவது அபத்தமானது என கருதும் சாந்திகுமார் அவர்கள் இலங்கை தமிழர்களுடன் இணைந்து அவர்களும் இலங்கை தமிழர்களே என இன அடையாளப்படுத்துவதையும் வன்மையாக மறுக்கும் சாந்திகுமார் அவர்கள் மலையக தமிழர் என்ற இன அடையாளத்தை மறந்து இலங்கை தமிழர் என்ற இன அடையாளத்துக்குள் நுழைவது மிக பெரும் ஆபத்தாகிவிடும் என்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டிற்கும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிற்கும் இடைப்பட்ட முப்பது வருட காலப்பகுதியில் மலையகத்தில் பதிமூவாயிரத்தி அறுநூறு பேர் மட்டுமே பிறந்துள்ளனர் என புள்ளி விவரம் ஒன்று கூறுவதற்கு காரணம் மலையக மக்கள் தமக்கு பிறக்கும் குழந்தைகளை இலங்கை தமிழர் என பதிவிட்டதேயாகும் என்பதை மலையகம் தொடர்பான அவரது கட்டுரை ஒன்றிலே சாந்திகுமார் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலை தொடருமாயின் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் உலகின் இனத்துவ அடையாளத்தை இழக்கும் பட்டியலில் இலங்கையின் மலையக சமூகம் இடம்பெறும் என ஐநாவின் யுஎன்எச்சிஆர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பதாக சாந்திகுமார் கூறுகின்றார். எனவே வெறுமனே உணர்வு பூர்வமாகவும் சுயநல நோக்குடனும் இலங்கை தமிழர் என அடையாளப்படுத்த முயல்வது ஏற்கத்தக்கதல்ல. இது எதிர்காலத்திலே இரு சாராருக்கும் இடையே தேவையற்ற சிக்கல்களை உருவாக்கிவிடும் என்கின்றார். அதாவது இலங்கை தமிழராக வாழ்வதோ அதன் அடிப்படையில் அங்கீகாரம் பெறுவதோ இயல்பான ஒன்றாக இராது என்பது அவரின் வாதமாகும். அதே நேரம் இலங்கை தமிழர்களை தனியொரு தேசிய இனமாக ஏற்றுக்கொள்வதோடு அவர்களின் நியாயமான போராட்டங்களுக்கும் கோரிக்கைகளுக்கும் மலையக மக்கள் ஆதரவு கரம் நீட்ட வேண்டும் என்பதில் தோழர் சாந்திகுமார் உறுதியாக இருந்தமை காண முடிகின்றது. தனது லட்சியங்கள், கனவுகள், வர்க்க போராட்ட உணர்வுகள், மார்க்சிச சிந்தனைகள், இடதுசாரி கொள்கைகள் என பலவற்றையும் நேரடியாக மக்கள் முன் கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடன் மலையக மக்கள் இயக்கம் என்றதொரு அரசியல் சமூக அமைப்பொன்றை தோழர் சாந்திகுமார் ஆரம்பித்த போது அது மலையக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமையும் என எதிர்பார்க்கப்பட்டது.
மலையக தமிழர் ஒரு தேசிய சிறுபான்மை இனம் என்ற கருத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு மலையக மக்கள் இயக்கம் ஒரு பாலமாக அமையும் என எதிர்பார்க்கப்பட்டது. பெருந்தோட்டச் செய்கையின் வாயிலாக இலங்கையில் புதியதொரு பொருளாதார கட்டமைப்பு தோற்றுவித்த சமூகமே மலையக மக்கள் இயக்கம் ஆழமாக பதிவிட்டு வந்துள்ளது. மலையக மக்கள் தனி தேசிய இனமாக அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து தகுதியும் உரிமையும் உண்டு என்ற அடிப்படையில் இவ்வியக்கத்தை இட்டு செல்ல முயன்றபோது அறிவார்ந்தவர்கள் மத்தியிலே வரவேற்பை பெற்றது. இளையோர் மத்தியில் வர்க்க அரசியல் உணர்வை வளர்க்க வேண்டுமென்று எண்ணியது. எனினும் இனக்கலவரம் உட்பட்ட பல்வேறு காரணிகளால் குறுகிய காலத்தில் மலையக மக்கள் இயக்கம் தனது செயற்பாட்டை நிறுத்திக் கொண்டது பலரையும் வருத்தத்தில் ஆழ்த்தியது. எனினும் தோழர் சாந்திகுமார் தனிப்பட்ட முறையில் எந்தவித தளர்வுமின்றி சமூக வர்க்க உணர்வுடன் எழுதியும் உரையாடியும் வருவது தனது இறுதி பயணம் வரை நிறுத்தவில்லை. சாந்திகுமார் கூர்மையான சமூக பார்வையுடன் எழுதிய ஏராளமான அரசியல் சமூக கட்டுரைகள், விமர்சன கட்டுரைகள், இலக்கிய கட்டுரைகள், மொழிபெயர்ப்புகள், சிறுகதைகள் என ஏராளமான அவரது படைப்புகள், மாக்கா நிறுவனத்துக்காக அவர் செய்த ஆய்வுகள் என பலவும் இன்றும் இலங்கையின் அறிவார்ந்தவர்கள் மத்தியில் பேசுபொருளாக இருந்து வருகின்றது. மலையக மக்கள் இயக்கம் தொடங்கப்பட்ட காலப்பகுதியில் இலங்கை பேராதனை பல்கலைக்கழகத்தில் அரசியல் துறை உதவி விரிவுரையாளராக இருந்த இக்கட்டுரையாளர் ஜெயசிங் அவர்கள் இலங்கை வாழ் இந்தியர்களின் குடியகல்வு என்ற நூலுக்கு தோழர் சாந்திகுமார் எழுதிய முன்னுரை இன்றும் கூர்ந்து கவனிக்கப்படுகின்றது. மலையக மக்கள் இயக்கத்தால் வெளியிடப்பட்ட அந்நூலின் முன்னுரையில் தலை நிமிர்ந்து நிற்கும் உரிமையும் தகமையும் மலையக இனத்திற்கு உண்டு என்பதை மிக அழுத்தமாக பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். மார்க்சிய லெனினிச தத்துவங்களை உள்வாங்கி வர்க்க உணர்வுடன் பயணித்த சிந்தனையாளர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி தனது இறுதி சுவாசத்தை நிறுத்தி கொண்டமை மலையக மக்களுக்கு ஏற்பட்ட பெரும் இழப்பாகும். தோழர் சாந்திகுமார் அவர்களின் நினைவாக நந்தலாலா பதிப்பகம் காலமும் மனிதர்களும் என்ற நூலை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் எல் சாந்திகுமார் பெயரிலே வெளியிடப்பட்டு அவரை கௌரவித்துள்ளமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும். நன்றி.